நண்பர்களே, அவுட்டரில் பெயிண்டிங் வேலை செய்யும் பஸ்ஸில் கவனமாக வேலை செய்யணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மின்சார லைன் பக்கத்தில் இருந்தால் இன்னும் கவனமாக வேலை செய்யணும். எதுக்காக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் தாளமுத்து நகரை சேர்ந்த சந்திரசேகருடைய மகன் விமல்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 36 வயசான பெயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கல் கவித்தில் இறங்கி பெயிண்டிங் செய்யும் போதில் எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி காலமாயிட்டாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் வேண்டிக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்துக்கும் ஆழ்ந்த வருத்தங்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இதன் மூலம் நான் சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். பெயிண்டிங் வேலை செய்யும் போதில் கவனம் கவனம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்யும் போதில் மின்சார லைன் பக்கத்தில் இருந்தால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக வேலை செய்யணும். நம்ம தொங்கல் கவுத்தில் இறங்கி அடித்தாலும் சரி, இல்லை ஸ்டிக்கு போட்டு வேலை செஞ்சாலும் சரி. இப்போ பாருங்கள், இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெயிண்டிங் பண்ணும் போதில் மின்சார லைனு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு கைக்கு வந்து எட்டாது. இருந்த போதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி, அதாவது நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே வந்து சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் லைனு இந்த பிவிசி பைப் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க சேஃப்டிக்காக. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் வந்து செக் பண்ணிவிட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில பைப்லாம் யூஸ் பண்ணி தரமாக வந்து போட்டு தர சொன்னோம். அவங்களும் க்ளீனாக வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நீட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின்சார லைன் வந்து வெளிப்படையாக தெரியாத மாதிரி எலக்ட்ரிஷியன் பைப் வச்சு அந்த பிவிசி பைப் வச்சு அழகாக கவர் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் புது பில்டிங் கட்டினாலும் சரி, இல்லை ரீபெயிண்டிங் ஒர்க்கில் பெயிண்டிங் பண்ணாலும் சரி, முன்கூட்டியே வந்து பார்த்தோன்னா அழகாக இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு வேலை செய்கிறது நல்லது. பெயிண்டருக்கும் நல்லது, ஹவுஸ் ஓனருக்கும் நல்லது. அதே மாதிரி ஹவுஸ் ஓனருக்கு வந்து மேலே போயிட்டு ஏதாவது மொட்டை மாடியில் பால்கனியில் விளையாடும் போது துணி காயப்படும் போது ஏதோ ஒரு விபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் தாக்கக்கூடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப் போட்டு சேஃப்டி பண்ணிட்டு நல்லது. பெயிண்டருங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போனாலும் வந்து வேலை செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு வந்து மின்சார லைனில் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அது எல்லாமே சேஃப்டி பண்ணிட்டு தான் மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம என்ன தான் வந்து தெளிவாக இருந்தாலும் என்ன தான் சேஃப்டியாக இருந்தாலும் விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டி இருக்கிறது பெஸ்ட்டு, ஓகேங்களா. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் இந்த மாதிரி வந்து எலக்ட்ரிக் லைன்லாம் இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து பழுப்புலாம் போட்ட பிறகு தான் அந்த பில்டிங்கே வேலைக்கு போகும். முன்கூட்டியே போயிட்டு அப்புறம் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பிடிச்சிட்டோம்னா ஹவுஸ் ஓனரும் என்ன பண்ணுவாங்க, லேட் பண்ணிவிடுவாங்க. இபி லைன்காரன் வந்து இந்த மாதிரி போட்டு தரத்துக்கு லேட் பண்ணிடுவாங்க. நாம் என்ன பண்ணுவோம், வேலை எடுத்தாலும் அவசரம் அவசரமாக வேறு வழி இல்லாமல் இறங்கி கொஞ்சம் சேஃப்டியாக அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இறங்குவோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒரு பில்டிங் வந்து வேலை பிடிக்கிறோம்னா முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இபி லைன் பக்கத்துலேயே இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை சேஃப்டி பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் போய் நம்ம வேலையை வந்து கை வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சிறந்தது. ஏன்னா நம்ம வேலையாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், அதில் டச் பண்ணாமல் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இறங்கிடுவாங்க. இறங்கிட்டாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக எல்லா நேரத்துலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு நேரத்தில் மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கவுத்துல இறங்கி அடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. அதுலேயும் வந்து மின்சாரம் நம்மளை தாக்குச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவுட்டரில் இறங்கி அடிக்கும் போது மின்சார லைன் தான் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக் லைனில் போடுற அந்த பிவிசி பைப்பை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு சேஃப்டி பண்ணிவிட்டு இறங்குங்க. எதுக்காக நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நானே சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா, ஹவுஸ் ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தெளிவாக சொல்லிட்டாங்க, பணம் காசுலாம் முக்கியம் இல்லை, வேலை குயிக்க முடியும்னு நினைக்காதீங்க, கவனமாக பார்த்து வேலை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துனே இருந்தாங்க. அதேமாதிரி மின்சார லைன் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் மின்சார லைன் எங்கேயுமே இருக்கிற மாதிரி எங்களுக்கும் தெரியல. நாங்களும் அதை வந்து பொருட்படுத்தாமல் அப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா பால்கனியில் போயிட்டு ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நான் மாட்டு போய் வேலை செய்கிறேன், போகிறேன் வரேன். ஆனால் மின்சார லைன் வந்து தலையில் இடிக்கிற மாதிரியே இருந்திருக்கு. எனக்கு அதை நான் கவனிக்கவே இல்லை. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த லைன்லேயே போயிட்டு வேலை பண்ணியிருக்கேன், வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் என்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நான் வந்து நிமிர்ந்து நடக்கலை, கையும் மேலே கீழே தூக்கலை. இந்த கைப்பிடி சுவர் இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல மட்டும் தான் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு தூண் இருந்துச்சு, அது மாதிரி தான் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிறகு ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லைனை நான் பார்த்தேன். பார்த்து ரொம்பவுமே ஷாக் ஆகிட்டேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை செஞ்சே கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் ஆகுது. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் இன்னமும் மறக்கலை. ஒவ்வொரு டைம் அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல வந்து யாருமே வீட்டுக்காரையும் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி மாதிரி மொட்டை மாடியில் இருக்கிற இடம். அதில் யாரும் போகாதால அந்த மாதிரி லைன் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் கூட போகலை, பால்கனிக்கு உள்ளேயே போகுது, பாதி வீட்டுக்குள்ளேயே போகுது. அது எப்படி தான் அந்த இடத்துல அந்த மாதிரி அலோட் பண்ணாங்க, எப்படி தான் அங்கே லைன் இருக்குதுன்னு எனக்கே தெரியல. அந்த மாதிரி இருக்க பார்த்தா நான் யோசிக்காமல் அங்கே வந்து அந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வேலை ஆட்களும் அங்கே போயிட்டு வேலை பண்ணாங்க. ஆனால் அவங்களாம் வந்து கரெக்டாக வந்து பார்த்து செஞ்சுருக்காங்க. எனக்கு அவங்களும் சொல்லலை. ஏன்னா அந்த இடம் யாருமே போக மாட்டாங்க, அந்த மாதிரி இடம் அந்த இடம். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபைனல் கோட்டிங் பண்ணும்போது தான் நான் அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சேன். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை நான் அனுபவிச்சது ஃபஸ்ட் டைமு. அதுவே ஃபஸ்ட்டு, அதுவே லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் ஒர்க்கு போனாவே ஃபஸ்ட்டு வந்து இபி லைன்லாம் எங்கெங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நான் வந்து வேலையை வந்து ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தவறு பண்ணிடுறீங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நானே தெளிவாக சொல்கிறேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவிலையும் சொல்கிறேன். கவனமாக இருங்க. எல்லா நண்பர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you for வாட்சிங்.